ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படி ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்ய பணிவான நமஸ்காரங்கள் ராகு கேத்து பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை மாதம் பதிமூணாம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்துல இந்த ராகு கேத்துவினுடைய பயிற்சி ஆறுது ராகு கேது பயிற்சி அப்படின்றது என்ன அப்படின்னா ராகு கேது இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும் அதாவது ஒரே கிரகங்கள் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்த இலையானால் எண்பது பாகையில ஒன்றுக்கு ஒன்று இருக்கும் இதன் மூலியமாக ஆனால் எல்லாமே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் அதாவது வலப்புறமாக போகும் வைஸில் போகும் ஆனால் ராகு கேத்து மட்டும் இடப்புறமாக போகும் அதாவது வைஸில் போகும் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு இப்பொழுது கும்ப ராசிக்கும் கேத்து ராசியில் இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரார் அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்துல இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வர உத்திர உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த கேது உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வரார் சோ இதுதான் வந்து ராகு கேத்துவினுடைய மாற்றம் இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது இதற்கு அடுத்த ராகுகேது பயிற்சி பார்த்த இல்லையானால் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே ஒன்றரை வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலையும் இருக்கும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு பதினெட்டு மாத காலமாகும் ஒரு நட்சத்திர பாதம் அதாவது ஒம்பது நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து இரண்டு மாதங்கள் இதை எடுத்துக்கும் இந்த ராகு கேது இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்த ஆனால் துர்கிரகங்கள் அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது அதாவது பாம்பே வலி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள் ராகு ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை ராகுவை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கிடைக்கிற இடத்துல நூறு ரூபாய கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன் எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல சரி கேதுவை பற்றி எடுத்தோம் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார் தனிமைப்படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அதாவது கேவலப்படுத்துவார் எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கு உள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார் தன்னை தானே உணருதல் அப்படின்றது வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு இத பார்த்தலையானா ராகுவை பொறுத்தவர்களும் ஒன்ன நூறாக கூடியவர் ரொம்ப பெருசா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் கேத்து நூறு இருந்ததுன்னா ஆகிடுவார் ஒன்னா இருந்தா மைனஸ் ஆகிடுவார் அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர் கூடியவர் அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர் கூடியவர் இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள் ஆனால் சுவர்களுடைய பார்வையோ சுபர்களோட சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் சுவர்கள்னு விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்சம் மூல மூலத்திற்கான வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திடீர் ஜாக் பாட்டெல்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது இதை தவிர பார்த்த ராகுவை பொறுத்தவர்களும் அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி மா மாநிலத்திலிருந்து இருந்து வெளி மதத்தின் இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து வரும் திடீர் வெளிநாடு போகக்கூடிய வேலை நிறைய வரும் வெளியூர் வெளி மாநிலம்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஆனால் கேத்துவை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் கேத்துவுக்கு பொதுவாகவே பார்க்கும் போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது மருந்து அது தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது மயக்க மருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போதை வஸ்துக்கள் போதை தரும் இடத்துலையே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது ராகுவும் போதை தருவார் போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது இதெல்லாம் பண்றதுக்கும் ராகு வேணும் கேத்து அந்த மூலப்பொருளாக இருப்பார் அதுதான் ரொம்ப விஷயம் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வருவாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க ரொம்ப ஜாக்கிரதையாக கணக்கு பண்ணணும் அது தவிர பார்த்த அதாவது இந்த பில்லி சூன்யம் ஏவல் ஒருத்தரை வந்து பயமுறுத்த

திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார் இப்போது பார்த்தலையானால் இந்த ராகு கேத்துக்கு ஏனால் ராகுவுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமேயானால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி ராகு காயத்ரி அப்படின்றத சொல்கிறோம்னா ஓம் ராகத்வஜாய வித்மகி பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து நான் திருப்பியும் சொல்றேன் ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது ராகு காயத்ரியும் கேதுதா காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றதையும் அதாவது திருப்பியும் சொல்றேன் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி ஏழு முறையும் கேதுவனுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேத்துவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்றோம் அதை தவிர பார்த்தே ராகு கேத்துவுக்கு வேற என்னென்ன அப்படின்னா ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அது தவிர ப பத்ரகாளி அதுக்கப்புறம் பார்த்த இந்த இது ஐயனார் அந்த மாதிரியான இதுல சொல்லுவோம் அது தவிர பார்த்த இந்த பிரத்யங்கரா இவங்கள்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது அதுக்கப்புறம் பார்த்த நரசிம்மர் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம் ஏன்னா மிகுந்த கோவத்தோட ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம் அத தவிர பார்த்த இல்லையானால் இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை எலுமிச்சம்பழம் இதுல வந்து நல்லெண்ணெய் விட்டு மா இது ஏத்துறது எண்ணெய் விட்டு திரி போட்டு வழக்கு ஏத்துறது அது தவிர பார்த்த பூஷணிக்காய ரெண்டா கட் பண்ணி அதுல இருக்கிற சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏத்துறது இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்ய கூடியது ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது அது தவிர பார்த்தீங்களே என்றால் இந்த இது கேத்துவுக்கு உண்டானது என்ன அப்படின்னா விநாயகரை சொல்வார்கள் அது தவிர ஆஞ்சநேயர் அதாவது தலை மாறியவர்கள் அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்களை ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க அது தவிர வந்து சித்தர்கள் யோகிகள் ஞான குருமார்கள் குரு பீடங்கள் மடங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால் தானங்கள் செய்ய முடிஞ்சது ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அது தவிர பார்த்தாலேயானால் இந்த இது ஆர்டிசம் சைல்டு மனநலம் சற்று பேதளித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேத்து பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம் ராகு வந்து கரும் பாம்பு கரு பாம்பு அப்படின்னு சொல்றதுனால கரு நீளம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது அதே மாதிரி பார்த்த இல்லையானால் கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம் கேத்துவுக்கு பார்த்த மல்டி கலர் அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட் இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணீங்கன்னா கேத்துவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது கேதுவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ கொள்ளு வந்து தானமாக இது பண்றதோ அது அந்த தானியம் வந்து கொள்ளு வந்து கேதுவுக்கு உண்டானது ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம் கேளிக்கை மையம் அதை தவிர பாறு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்ட ஒருவர் கேத்துவுக்கு வந்து மடம் அதை தவிர வந்து இது தப்போவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேதுவனுடைய இடமாக சொல்றாங்க இது தவிர பார்த்த இந்த ராகுவுக்கு ராகுவுக்கும் கேத்துவுக்கும் மூணு பதினொன்று பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்றது அதாவது இப்ப பார்த்த கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற ஒம்ப பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு கேத்துவை பொறுத்தவர்களும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும் அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும் ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்றது சரி இப்போ வந்து ராகு பத்தி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸா பேசலாம் ஆனால் இப்போ வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதை தவிர தனியாகவே ராகுவுக்குன்னு ஒரு ஆஃப் அனவர் ஒன் ஹவர் வீடியோ தனியாக போடுறேன் நான் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தனியாக போடுறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகு கேத்து பயிற்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வை என்னென்ன என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம் இந்த சேனல் என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய பிறந்த நேரம் தேதி உங்களுடைய பிறத்தின் பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதுவரைலாம் அனுப்புங்க சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் ஏன்னா லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாம் பார்க்கணும் சந்திரனுடைய சந்தி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும் இதற்கு காரணம் என்ன அப்படின்னா பல வகையான பஞ்சாங்கங்களை உபயோகப்படுத்துறான் பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இடமும் வந்து பல இடங்கள் மாறுபடும் அதாவது ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்துல டெல்லியில பிறந்த குழந்தைகளுக்கு பேஸ் பண்ணி பார்ப்பான் அப்போ சூரிய உதயமே மாறும் அதனால சந்தி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அவங்க வந்து மிருகசீரசு நட்சத்திரம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பாங்க இரண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனா பார்த்தலையான மூணாம் பாதத்துல மிதுன ராசியில இருப்பாள் இந்த அவள் வந்து ஐம்பது வயசு ஆயிட்டு இருக்கும் ரிஷபராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனா மிதுன சில பிறந்திருப்பான் ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அதனால் உங்களுடைய ஜாதகத்தை நானே போட்டு அதன் வழியாக சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்ணுறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றது போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போது ராகு கேத்துவின் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் மாத கிரகத்தில் உண்டு இந்த ராகுகேத்துவின் பயிற்சி பெயர்ச்சி இல்லையானால் அதாவது இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்துல கேத்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகவும் ராசியிலேயே கேத்துவும் இருக்கக்கூடிய காலம் சரி இந்த காலகட்டத்தில் பார்த்தலையென்னால் ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் திடீர் பண வரவை கொடுப்பார் சம சப்தமத்தில் ராகு இருந்தால் கடவன் மனைவிக்குள்ள சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நண்பர்களை அதிகமாக நம்ப தேவையில்லை ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது பார்ட்னர் சொல்லக்கூடிய கூட்டு தொழிலில் அபரிமிதமான புது ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ண கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய வியாபாரத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் சிறு சிறு தடைகள் நிச்சயமாக வரும் ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை ஏழாம் ஏழாம் பார்வை ஏழா அதாவது ஒன்பதாம் பார்வையில் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுதும் ராகுவும் சனியும் அங்க இருக்கிறதுனால தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவர பார்த்த இல்லையானால் குழந்தை பிராப்தியிலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கலாம் இதன் மூலியமாக குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சனியோட சேர்ந்து இருக்கார் அதனால எதிர்பாலினத்தவரின் கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர கூட்டு தொழில வந்து உங்களுக்கு பாட்னர் அதாவது ஆஹ் கூட்டு தொழில இருக்கக்கூடிய பாட்னர்களுடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் போடும்போது ரொம்ப பொறுமையை காக்கிறது ரொம்பவும் நல்லது பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வந்துடுறார் அதனால உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் உடல் நலத்துல சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா கேத்து உங்களுடைய ராசியிலேயே இருக்க ராசியிலேயே கேத்து இருக்கிறதுனால உடல் நலத்துல பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையின் உடல் நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் வெளிநாடு படிக்கக்கூடிய வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிற மாணவர்கள் மாணவிகளுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு பிராப்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது என்ன வெளிநாட்டில் போய் மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாகியங்கள் அதாவது திடீர்னு வரவேண்டிய உங்களுக்கு உண்டான பொருட்கள் எல்லாம் சற்று தடைபடக்கூடிய வாய்ப்பு புகழ் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டு யோகம் இருக்கும் படிப்பிற்காக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை வந்து ராகு பார்க்கிறார் இதன் மூலியமாக புதிய பதவி புகழ் அந்தஸ்து ஏன்னா ராகு பகவான் கொடுக்கும்போது விறுவிறுன்னு எல்லாத்தையுமே ஏற்றி கொடுத்துருவார் அதனால அதை வந்து ரொம்ப நம்பிட்டு நீங்கள் போனீங்கன்னா கடைசியில் சரிக்கி விட்டுருவார் அதனால ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் உங்களுடைய தகுதிக்கு மீறின பதவியிலையோ புகழிலயோ போய் உட்காந்துக்கிறது வந்து அந்த அளவு சரிவராது பிரச்சனைகளை கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இருந்தாலும் குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக சற்று பிரச்சனைகள் ஓரளவுக்கு கம்மியாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ராசிலேயே கேத்து வருகிறார் கேத்து ராசிலேயே இருக்கிறதுனால உடல் நிலையில சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு மன இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான சிந்தனையோ தீர்க்கமான ஒரு முடிவையோ எடுக்க முடியாத நிலைமை இருக்கும் எல்லா விதமான பேச்சுக்களிலும் பார்த்தீங்கன்னா இழுத்துட்டே போகும் அதில் வந்து ஒரு முடிவுக்கே வராத அளவுக்கே பேச்சு இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ராசி இருக்கக்கூடிய கேது ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் இடத்தையும் இளைய சகோதரர்களோட சற்று சிம்ம ராசிக்காரர்கள் சார்ந்தவர்கள் அரசு பணியில இருக்கிறவங்க அது தவிர வந்து வந்து டாக்டர்ஸா இருக்கிறவங்க ஹிருதயம் சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க இவங்க எல்லாம் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா எந்த ஒரு தவறான முடிவும் அவர்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அது தவிர கூடியவர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது இந்த சிம்ஹராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு ஏன்னா ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் பார்த்தேல்லையேனால் உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக நீங்கள் காள அஸ்தி போய்ட்டு வாங்கோ அதாவது ஆந்திர மாநிலத்தில் அதாவது ஆந்திரா பார்டர்லேயே இருக்கு தமிழ்நாட்டு ஆந்திராவுக்கும் பக்கத்துலயே இருக்கு காள அஸ்தி போய்ட்டு வாங்க திரு காளஸ்தி போயிட்டு வந்ததன் மூலயமாக ராகு கேத்துவின் ஸ்தலமாக சொல்லக்கூடியது அதனால வந்து உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமான ஒரு பெரிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு மூன்றாம் இடத்தை கேது இளைய சகோதரர்களோட பிரச்சனைகள் இருக்கும் எழுத்துப் பணியில் இருக்கிறவர்களுக்கு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே பதினொன்றாம் இடத்தை வந்து கேது பார்க்கிறதுனால அண்ணன் அதாவது மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கேசு இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் மன அழுத்தம் இருக்கும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத நிலைமை இருக்கும் பேச்சுக்களில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவுகள் ஏற்பட முடிவுகள் வராத நிலைமையே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் மூலியமாக எதிர்பாரினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் கூட்டு விஷயங்களில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அது குழந்தை பிரார்த்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவிர திருமணத்திற்கு பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும் மொத்தத்தில் பார்த்தாலேயான இந்த சிம்மராசிக்காரர்கள் கால அஸ்தி போயிட்டு வர்றதன் மூலியமாக அவர்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் உங்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கேது பயிற்சியாக இது அமையும்